கோவை சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் T N P S C குரூப் one தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா. கோவை சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் சமீபத்தில் T N P S C குரூப் one தேர்வுகளில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்ற ஐந்து சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுடெல்லியின் முன்னாள் யுபிஎஸ்சி உறுப்பினரும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தருமான பேராசிரியர் இ பாலகுருசாமி தலைமை விருந்தினர்களாக பங்கேற்று தேர்வில் வெற்றி பெற்ற வணிக வரி உதவி ஆணையர் மதுவர்ஷினி, கிராமப்புற மேம்பாட்டு உதவி இயக்குநர் ஹர்ஷா மற்றும் டிஎஸ்பி பியூலா வயலட் ஆகியோரை பாராட்டினார். பேராசிரியர் இ பாலகுருசாமி அவர்கள் அகாடமியின் சாதனையாளர்கள் மற்றும் அதன் மாணவர்களுக்கு உடன் உரையாற்றினார். குடிமை பணி என்பது தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான முதுகெலும்பு என்றும் மக்களுக்கு சேவை செய்வதே அரசு ஊழியர்களின் அடிப்படை கடமை என்றும் அவர் கூறினார். நல்லாட்சியை வழங்குவதில் அதன் முக்கியத்துவம் குறித்து பேசிய அவர், மக்களையும் அரசாங்கத்தையும் இணைக்கும் பாலமாக அரசு ஊழியர்கள் உள்ளனர் என்றும், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவது என்ற இந்திய அரசின் இலக்கை அடைய திறமையான அரசு ஊழியர்கள் மிக முக்கியமானவர்கள் என்றும் கூறினார். அரசாங்கத்தின் இந்த மகத்தான கனவையும் விருப்பத்தையும் நனவாக்க அரசு ஊழியர்களும் அரசியல்வாதிகளும் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். இல்லையெனில் இது ஒரு அறிக்கையாகவே இருக்கும். இந்தியா தனது கல்வி முறை, சுகாதாரம் மற்றும் தனிநபர் வருமானத்தை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்றும், அவ்வாறு செய்வது நமது நாட்டை அரசாங்கம் விரும்புவது போல வளர்ந்த நாடாக மாற்ற உதவும் என்றும் பேராசிரியர் இ பாலகுருசாமி பேசினார். அரசு ஊழியர்களாக மாற விரும்புவோர் புறநிலையாக முடிவுகளை எடுக்கவும், சமூகத்தின் கோரிக்கைகள், பிரச்சினைகளுக்கு விரைவாக பதிலளிக்கவும், பணியில் மிகுந்த வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவும், பொறுப்புணர்வுள்ள நபராக இருக்கவும் கேட்டுக்கொண்டார். தங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களுக்கு இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளவும், எப்பொழுதும் ஒழுக்க ரீதியாகவும் நெறிமுறை ரீதியாகவும் வலிமையான நபராகவும் இருக்கவும் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்வில் கோவை சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் மைய தலைவர் அருண் செந்தில்நாதன் மற்றும் விருந்தினர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.